Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம raghav வேணவே வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த ஆர்டரை ஆகாஷ் எடுத்து பண்ண போறாப்புல ராகவுக்கே தெரியாம. இதுக்கு காரணம் வந்து abi அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ராகவோட எனிமி வந்து பாத்தீங்கன்னா இப்ப மித்ரனை வச்சு அந்த ஆர்டரை எப்படியோ ஆகாஷ் மூலியமா நம்ம ராகவோட கம்பெனியில பண்ண வைக்க வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த மித்திரன் வந்து தன்னோட போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாரு. எங்க கம்பெனிலையும் ஒர்க் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா போலீஸ் வந்து ஏதோ ரைட் பண்ண போறாங்க. ஸோ என்ன சிக்கல்ல மாட்டி விட போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. சாதாரணமா ட்ரெஸ் தான் தச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன ப்ராப்ளம் வரப்போகுது அப்படிங்கிறது புரியல. ஆக மொத்தத்துல நம்ம முரளி இன்னைக்கு மனசுக்குள்ளாரையே வந்து நாளைக்கு உங்களை எல்லாத்தையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ போலீஸ் வந்து ரைட் பண்ணி நம்ம ராகவை அரெஸ்ட் பண்ண போறாங்க. ராகவுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன்னா raghav தான் அந்த ஆர்டர் எடுக்கவே இல்லையே, ராகவுக்கு தெரியாம நம்ம ஆகாஷ் தானே எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.